காலை வணக்கம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி கிடந்து பட்டினியாயிருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுவோருக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. என்ன அழகான பாடல் இது! தாவீதின் பாடல். சவுல் தாவீதுக்கு எதிராக புறப்பட்ட பொழுது அவனை கொல்ல வேண்டும் என்று அவன் மீது பொறாமை கொண்டு அரசையே அவன் ஏவிவிட்ட ஒரு சூழலில் ஒரு தனி நபராக அவனுடைய நண்பர்களோடு கூட பயந்து பயந்து பயத்தோடு மறைந்து வாழ்ந்த ஒரு காலத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல். பசியோடு அவன் இருந்த பொழுது அபிமெலேக் என்ற அந்த அந்த திரு பணியாளரிடம் அவன் பெற்றுக்கொண்ட புளிப்பில்லாத அப்பத்தை அவன் எப்படி எழுதுகிறான் என்றால், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று எழுதுகிறான். இந்த ஏழை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் எனக்கு மறு உத்தரவழி செய்தார் என்று அவன் எழுதுகிற அவா என்னை குறிக்கிறது என்றால், பாதுகாப்பற்ற ஒரு தன்மை, சிறந்த வீரன் பாதுகாப்பற்ற ஒரு தன்மை, அழகிய ஒரு வாலிபன், ஆனால் அவனுக்கு எதிராக அரசே புறப்பட்டு அவனை கொல்ல நினைக்கின்ற ஒரு சூழல். இவைகள் மத்தியெல்லாம் அவன் எழுதுறான், சிங்கக்குட்டிகள் தாட்சி கிடந்து பட்டினியாயிருக்கும். அது மாதிரி நான் ஒரு சிங்கம், இளம் சிங்கம், நான் பட்டினியா சுத்தினேன். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா நான் கடவுளை தேடினேன், சிங்கங்கள் கூட பட்டினியா இருக்குது, ஆனா நான் பட்டினியா இல்லை, நான் குறைவா இல்லை. கடவுள் நம்மோடு கூட இருக்கிற பொழுது நம் குறைகளை அவர் தீர்ப்பார். அதான் சங்கீதத்துல படிக்கிறோம், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஒன்றும் குறைவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்துல அடைக்கலம் புகழ்வோம். ஆண்டவரை ஆண்டவரை நம் ஆண்டவராக கடவுளாக கொள்வோம். கடவுள் நம் இடுக்கண்களிலிருந்து நம்மை மீட்டு இந்த மாதமும் நமக்கு நன்மையின் மாதமாக மாற்றித் தருவாராக. கர்த்தர் தாமே இந்த திருவசனங்களை நமக்கென்று ஆசீர்வதிப்பார். உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Abi John.